இறை இயேசுவில் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாள் முதல் வாசகம் உங்களுக்கு ரொம்ப ஆசீர்வாதமான வாசகம். போய் வாசித்து பாருங்கள், நிறைய ஆசீர்வாதங்களை ஆண்டவர் இன்றைக்கு தருவதாக வாழி வாக்களிக்கிறார். என்னென்ன ஆசீர்வாதங்கள்? முதல்ல, உன்னுடைய இருண்ட வாழ்க்கை நண்பகல் போல மாறும் அப்படின்னு சொல்கிறார். உன்னுடைய வாழ்க்கை வற்றாத நீரூற்று போல என்றென்றைக்கும் வளமையாக இருக்கும் அப்படின்னு ஆசீர்வாதங்களை ஆண்டவர் நிறைய தந்துக்கிட்டே இருக்கிறார் இன்றைக்கு முதல் வாசகத்தில். ஆனால் இந்த ஆசீர்வாதங்களை நீ செய்ய வேண்டும், ஆசீர்வாதங்களை பெற வேண்டும் என்றால் நீ மூணு காரியங்களை செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இன்றைக்கி நம்மளுக்கு பதிவு செய்கிறார். அந்த மூன்று காரியங்கள் என்ன அப்படின்னா, நீ அடுத்தவங்களை பார்த்து நீங்கள் இதை தப்பு பண்ணுறீங்க அப்படின்னு நீ அவங்கள சரி செய்கிறதுக்கு முன்னாடி முதல்ல ஓண்ட இருக்கிற நுகத்தை எடுத்து விடு. இதுதான் முதல் காரியம். ரெண்டாவது காரியம் என்ன அப்படின்னா, அடுத்தவங்களை பற்றி இல்லாதது பொல்லாதது குறை பேசாத. மூன்றாவது விஷயம், ஏழைகளுக்கு குறிப்பாக பசித்தோருக்கு உன்னால் முடியும் அப்படின்னா உணவு கொடுத்து அவனுடைய பசியை தீர்த்து விடு. ஸோ இந்த மூன்று காரியத்தை நீ செய்வ அப்படின்னா நான் உனக்கு இவ்வளவு ஆசீர்வாதங்களை இன்றைக்கு நான் தருவதாக இன்றைக்கி ஆண்டவர் வாக்களிக்கிறார். அன்பு மக்களே, இந்த நான்காவது நாள் தவ காலத்தில் இருக்கிறோம். நீங்கள் முதல் விஷயத்தையும் எடுத்து விட்டுருங்க, மூணாவது விஷயத்தையும் விட்டுருங்க, நடுவில் இருக்கிற விஷயத்தை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். என்னது? அடுத்தவர்களை குறித்து குறை பேசாதீங்க, அவங்க இல்லாத பொழுது. குறிப்பாக இன்றைக்கி நம்மளுக்கு இதுதான் என்டர்டெயின்மெண்ட்டே. யோசிச்சு பாருங்களேன், அவங்க இல்லாத பொழுது அவர்களை பற்றி பேசி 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 அதில் என்ன ஆனந்தம் கிடைக்கும் எனக்கு தெரியல. I have never experienced அதை. அதில் என்ன சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்குதுன்னு எனக்கு புரியலை. சொல்லுவாங்களா, பப்ளுகம் மாதிரி அடுத்தவங்க எல்லாரும் நம்ம வாயில் போட்டு சவைச்சிக்கிட்டே இருப்போம். அதில் ஒன்றுமே இருக்காது, வெறும் எச்சம் மட்டும் தான் முழுங்குவோம். ஆனால் என்ன செய்வோம், அதை சவைத்து கொண்டே இருப்பதனால் கிடைக்கக்கூடிய ஒரு ஆனந்தம். அதுவும் உங்களை பற்றி இல்லை, உங்கள் வாழ்க்கையை பற்றி இல்லை, உங்கள் குடும்பத்தை பற்றி இல்லை, அடுத்தவர்களுடைய குடும்பத்தை பற்றி, அடுத்தவருடைய வாழ்க்கையை பற்றி. என்னுடைய கேள்வி என்னென்னா, யார் உங்களுக்கு இந்த அதிகாரம் கொடுத்தாங்க? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இன்றைக்கி ஆண்டவர் சொல்கிறாங்க, நீ அப்படி அடுத்தவர்களை குறித்து இல்லாதது பொல்லாதது குறையே பேசி நீங்கள் மட்டும் பேச மாட்டீங்க, இது என்ன செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க, பாஸ் பண்ணி கொண்டு போய் கொண்டு போய் எத்தனை பேரை சந்திக்கிறோமோ அவங்ககிட்டலாம் பேசிக்கிட்டே இருக்கிறோமே, இது மிகப்பெரிய பாவம். இன்றைக்கி தவக்காலங்களில் நம்ம முதல் ஸ்தலமே இதுதான். ஏன்னா அடுத்தவங்களை பற்றி தீர்ப்பிடாத தீர்ப்பிடாதன்னு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் கேட்டுட்டு போகிறது நல்ல உண்மையான தவக்காலம். இன்றைக்கி ஆண்டவர் சொல்லக்கூடிய விஷயம், அடுத்தவர்களை குறித்து குறை பேசாதீர்கள். உண்மையிலேயே அவங்க மேலே உங்களுக்கு அக்கறை இருக்குன்னா நீங்கள் என்ன செய்யணும், அவங்ககிட்ட நேரடியாக போய் நீங்கள் இந்த தப்பு பண்ணுறீங்க, ஏன் பண்ணுனீங்க, எதுக்காக பண்ணுனீங்க, இந்த சூழ்நிலைகள் நீங்கள் அறிஞ்சு பார்ப்பீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த குறை சொல்கிற பழக்கம் உங்களை விட்டு போயிடும். நான் இதை இன்னைக்கு இதை குறித்து ரொம்ப அழுத்தமாக பேசுகிறேன். இன்றைக்கி என்ன செய்யணும் நீங்கள் அப்படின்னா, இந்த நாள் முழுவதும் அல்லது வருகிற நாட்கள் முழுவதும் அடுத்தவர்களை குறித்து குறை பேசின நீங்கள் இன்றைக்கி நீங்கள் என்ன செய்யுங்கன்னா அவர்களை குறித்து நிறைகளை பேசுங்க. மேபி அவங்ககிட்டே போய் நீங்கள் சொல்லலாம்.
என்ன சொல்லலாம்? நான் உங்ககிட்ட இந்த பிளெஸ்ஸிங்கை பார்க்குறேன், இந்த ஆசீர்வாதத்தை பார்க்குறேன், இந்த திறமையை நான் பார்க்குறேன், நீங்கள் இது ரொம்ப அற்புதமாக செய்கிறீங்க, பாராட்டுக்கள் அப்படின்னு இன்னைக்கு யாரையாவது ஒருத்தரையோ இல்லைன்னா ஒரு அஞ்சு பேர்கிட்டையோ போயிட்டு நான் உங்ககிட்ட இந்த நிறைவை பார்க்குறேன் அப்படின்னு நிறைவை குறித்து இன்றைக்கி பேசு. அல்லது நீங்கள் ஒரு நாலஞ்சு பேர் உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா குறை பேசுகிற இடத்துல இன்னொருத்தரை குறித்து நிறைவாக பேசுங்க. அப்படி பேசி பாருங்களேன், உங்கள் வாழ்க்கை இன்னும் ரொம்ப அழகானதாக மாறும். கொஞ்சம் உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்ளுங்களேன். இப்போ நீங்கள் இருக்கிறீங்க, உங்கள்கிட்ட வந்து நீங்கள் இவ்வளோ பெரிய காரியத்தை செஞ்சீங்க அப்படின்னு உங்களை பாராட்டுகிற பொழுது, உங்களுடைய நிறைவை எடுத்து சொல்கிற பொழுது எவ்வளோ ஒரு பூஸ்ட் கிடைக்கும், எவ்வளோ மகிழ்ச்சி அடைகிறோம், எவ்வளோ அழகான காரியத்தெல்லாம் நம்ம பெற்றுக்கொள்கிறோம். அன்றைக்கி அந்த நாளே நமக்கு உற்சாகமாக மாறுது பாருங்கள். அதுபோல் நீங்கள் அடுத்தவங்கள்ட்ட இருக்கக்கூடிய நிறைவை குறித்து அவங்ககிட்ட போய் பேசுகிறதோ இல்லைன்னா அவருடைய நிறைவை குறித்து மற்றவங்ககிட்ட பேசுகிற பொழுதோ அவர் வளர்ச்சி அடைகிறார். அவர் வளர்ச்சி அடைகிற பொழுது தானாகவே நீங்களும் வளர்ச்சி அடைய முடியும். ஏனென்றால் பை விவிலியம் சொல்கிறது, நீங்கள் எந்த அளவையால் அளப்பீர்களோ அதே அளவையால் உங்களுக்கு திரும்ப அளக்கப்படும் என்று. அந்த மக்களை, இன்றைக்கு நான் உங்களிடம் சொல்லக்கூடிய தவக்கால சிந்தனை என்னென்னா, அடுத்தவர்களை குறித்து குறை பேசுவதை விட்டுவிட்டு அடுத்தவர்களை குறித்து நிறைவானதை, நல்லதை இன்னைக்கு பேசி பழகுவீங்க அப்படின்னா அது உண்மையான நோன்பாக மாற முடியும். ஸோ நோன்புனா வெள்ளிக்கிழமை தவம் இருக்கிறது அல்ல, அது செய்யுங்க. ஆனால் இன்றைக்கு நீங்கள் என்ன செய்யணும்? அடுத்தவர்களை குறித்து நல்லது பேசுங்க, அடுத்தவர்களை குறித்து நிறைவானதை பேசுங்க. அது அற்புதமான நோன்பாக மாறும். கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும். ஆமென்.